பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்குமட்டும் என் வாயை என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்று என்று சொன்னேன். நான் மௌனமாகி ஊமையாய் இருந்தேன். நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன். ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது. என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது. நான் தியானித்திருக்கையில் அக்கினி மூண்டது. அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன் விண்ணப்பம் செய்தேன். கர்த்தாவே கர்த்தா கர்த்தாவே நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்கள் இவ்வளவு என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும். இதோ.
தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாய் ஆயிற்று. அது கர்த்தரால் ஆயிற்று. அது நம்மளுடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. அது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதிலே களிகூர்ந்து மகிழக்கடவோம். சங்கீதம் இரு நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
இருப்பதாக. நம்முடைய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினால் அறிகிற அறிவு அறிகிற அறிவினால் ஆஹ் நம்முடைய இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவினால் அப்போஸ்தலராகிய சீமோன் பவுல் எழுதுகிறதாவது, ஆஹ் தேவனே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகக்கடவது. தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் தம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினால் அறிகிற அறிவினால் அறிகிற அறி- அறிகிற அறிவினால் திவ்ய சுபாவத்திற்கு அறிகிற அறிவினால் ஆஹ் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் தேவபக்தி வேண்டிய யாவற்றையும் ஆஹ் தமது திவ்ய வல்லமையால் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் இச்சையினால் உலகத்துக்குண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாய் இருக்கும் பங்குள்ளவர்களாய் இருக்கும் பொருட்டு உம், ஆஹ் மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தமும் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க அதிக ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருக்கும் பொருட்டு ஆஹ் அதிக ஜாக்கிரதை இருக்கும் விசுவாசத்தோடு விசுவாசத்தோடு தைரியத்தையும், தைரியத்தோடு ஞானத்தையும், ஞானத்தோடு ஞான ஞானத்தோடு இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோடு பொறுமையையும், பொறுமையோடு பொறுமையோட தேவபக்தி பொறுமையோட தேவபக்தியும், தேவபக்தியோடு சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வாருங்கள்.
உள்ளேயே விளைந்திருக்கிறார். லூக்கா ரெண்டு பதினொன்று. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு. நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலேயே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். கேட் பார்க்க கண் கேட்க காதுகள் உள்ளவன் கேட்க கடவன். மத்தேயு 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 ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு.
பிரபு யார் இவர்?
இயேசு.
சாந்தகுணமுள்ள பிரபு யார் இவர்?
செரேயா.
பூமியிலே ச பூமியிலே சமாதானம் என்று பாடி தேவனை துதித்தவர்கள் யார்?
தேவதூதர்கள்.
பரலோகத்தில் சமாதானம் என்று பாடி தேவனை புகழ்ந்தவர்கள் யார்?
சீஷர்கள்.
இயேசுவை கடிந்து கொண்டவர்கள் யார்?
பேதுரு.
இயேசுவை வார்த்தை என்றது யார்?
யோவான்.
நன்றி.
அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். யோவான் பதினொன்று நாற்பது. நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ரோமர் பன்னெண்டு எழுவத் பன்னெண்டு இருபத்தி ஒன்று. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும். கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து. பிடிக்கிற எளியவனையும் உதவியற்ற சிறுமைப்பட்டவனையும் அவர் விடுவிப்பார். யோவான் பதினொன்று இருபத்தஞ்சு.
நான் தேவ சத்தத்தை கேட்டு ஜனங்களுக்கு ஆண்டவரின் வார்த்தைகளை கூறுகிற தீர்க்கதரிசி. தேவன் என்னை நினிவே ஊர் மக்களிடம் சென்று தன்னுடைய வார்த்தைகளை கூறும்படி சொன்னார். நானும் என் சுய இஷ்டத்தின் பேரில் தர்சீஸ் என்ற ஊருக்கு செல்ல கப்பல் ஏறவே சிறிது நேரத்தில் கப்பல் மூழ்கும்படி பெருங்காற்று அடித்தது. என்னாலே தேவன் இக்காற்றை அனுப்பினார் என்பதை அறிந்திருந்ததாலே என்னை கடலில் தூக்கி போடச் சொன்னேன். தேவன் எனக்கு ஒரு பெரிய மீனை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். அது வயிற்றுக்குள் நான் மூன்று நாள் இருந்தேன். மீன் என்னை நினிவே கரையில் கக்கிவிட்டது. பின்பு அவ்வூர் மக்களிடம் சென்று இறை வார்த்தையை கூறவே என்ன ஆச்சரியமா என்ன ஆச்சரியம், அவர்கள் மனம் திரும்பிவிட்டனர். தேவன் அவர்களை ஏற்றுக்கொண்டார். என் பெயர் யோனா. Thanks.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உண்மையின் சுவிசேஷம் தொலைக்காட்சி.